அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். காசாவிலும் மேற்கு கரையிலும் இஸ்ரேலிய இராணுவத்தின் தாக்குதல்கள் மீண்டும் உச்சமடைந்துள்ள சூழ்நிலையில் இஸ்ரேல் எதிர்பாராத விதத்தில் இஸ்ரேல் ஆதரவு பெற்ற கிளர்ச்சிப்படை, கிளர்ச்சிப்படை என்றும் சொல்லலாம், கூலிப்படை என்றும் சொல்லலாம், இஸ்ரேல் ஆதரவு பெற்ற கூலிப்படையின் தலைவரை ஹமாஸ் இயக்கம் அதிரடியாக கொன்றிருக்கின்றார்கள். இது காசா முழுவதும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக செயற்படும் இயக்கங்களுக்கு மிக பெரும் பின்னடைவு ஏற்படுத்தி இருக்கின்றது. தெற்கு லெபனானில் இஸ்ரேல் நடத்தும் தாக்குதல்கள் குறித்து ஐநா அமைதிப்படை மிகப்பெரிய அளவிலான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்திருக்கின்றார்கள். இந்தியாவில் வைத்து ரஷ்ய அதிபர் புடின் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்புகள் அமெரிக்காவுக்கும் மேற்குலக நாடுகளுக்கும் மிகப்பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கின்றன. அணு சக்தி திட்டம் தொடர்பில் மிக முக்கியமான அறிவிப்பை ரஷ்ய அதிபர் புடின் இந்தியாவில் வைத்து விடுத்திருக்கின்றார். இந்த சூழலில் பிராந்தியத்திலும் உலகிலும் நடைபெற்ற மிக முக்கியமான சம்பவங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் தொடர்ச்சியாக போர் நிறுத்தத்தை மீறி இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி வரும் சூழ்நிலையில் கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இஸ்ரேலிய தாக்குதலில் ஒரு பாலஸ்தீனர் கொல்லப்பட்டிருக்கின்றார். ஆறு பேர் வரை காயப்படுத்தப்பட்டிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய தாக்குதலில் மூன்று பேர் காயமடைந்திருக்கின்றார்கள். அதில் ஒரு நபர் முப்பத்தி நான்கு வயதுடைய பாலஸ்தீனர் தேடுதல் நடவடிக்கையின் போது இஸ்ரேலிய படைகளால் தலையில் சுடப்பட்டதில் கவலைக்கிடமான நிலையில் சிகிச்சை பெற்று வருவதாக வஃபா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த யுத்த நிறுத்தம், போர் நிறுத்தம் அமுலில் இருப்பதாக சொல்லப்பட்டாலும் ஒரு போர்க்காலத்தை போன்ற தாக்குதல்களையும் உயிரிழப்புகளையும் பாலஸ்தீன மக்களுக்கு இஸ்ரேல் படைகள் ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன என்பதுதான் அங்கு துரதிருஷ்டவசமான ஒரு விடயமாக இருக்கும். இதை கண்டுகொள்ள வேண்டிய அல்லது இதை தடுக்க வேண்டிய மத்தியஸ்த நா நாடுகளும் இதை தடுக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் தான் அங்கு இருக்கின்றார்கள். இந்த நிலையில் காசாவிலும் மேற்கு கரையிலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இராணுவம் பாலஸ்தீன மக்களுக்கும் பாலஸ்தீன இயக்கங்களுக்கும் எதிராக பல்வேறு நடவடிக்கைகளை முடுக்கிவிட்ட சூழ்நிலையில் ஹமாஸ் இயக்கத்தினரும் ஒரு அதிரடியான நகர்வை செய்திருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தின் ஆதரவை பெற்ற கூலிப்படையினான தலைவனான குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்திற்கு எதிராக மிகப்பெரிய அளவில் செயற்பட்டு வந்திருக்கக்கூடிய கூலிப்படையின் தலைவர் ஹமாஸ் தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கின்றார் என்ற ஒரு செய்தி வெளியாக இருக்கின்றது. குறிப்பாக ஹமாஸ் இயக்கத்தினரும் இஸ்ரேலிய இராணுவத்திற்கு அதிர்ச்சி கொடுக்கும் விதத்தில் ஒரு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய இராணுவத்தின் ஆதரவு பெற்ற கூலிப்படை அல்லது கிளர்ச்சிப்படை என்று சொல்லக்கூடிய இயக்கத்தினுடைய தலைவர் ஜாசர் அபு ஷபாய் அவர்கள் கொல்லப்பட்டிருப்பது தற்போது இஸ்ரேலிய வைத்தியசாலை வட்டாரங்களிலிருந்து உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஜாசர் அபு ஷபாப் குறித்து ஏற்கனவே செய்திகளில் அறிந்திருப்பீர்கள். இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய தாக்குதலை பாலஸ்தீனத்தில் நடத்தி காசாவிலும் ரஃபாவிலும் மிக கடுமையான தாக்குதல்கள் நடத்தி கொண்டிருந்த போது ஒரு கட்டத்தில் ஹமாஸ் இயக்கத்தினுடைய சுரங்கங்களையும் ஹமாஸ் தளபதிகளுடைய அமைப்பிடங்களையும் கண்டுபிடிக்க முடியாமல் மிகப்பெரிய அளவில் திணறி போயிருந்தார்கள். தினமும் இஸ்ரேலிய தாக்குதலில் பல நூற்றுக்கணக்கான பாலஸ்தீனர்கள் கொல்லப்பட்ட போதும் கூட ஹமாஸ் இயக்கத்தினருடைய சுரங்கங்களையோ ஆயுத களஞ்சியங்களையோ இவர்களினால் கண்டுபிடிக்க முடியவில்லை. அந்த நேரத்தில் தான் ஹமாஸ் இயக்கத்திற்கு எதிராக செயற்பட்டிருக்கக்கூடிய அபு ஷபாப் தலைமையிலான சிறு குழுவை கனரக ஆயுதங்கள், நவீன ஆயுதங்கள், நவீன தொலைத்தொடர்பாடல் சாதனங்களை கொடுத்து ஒரு முழுமையான இராணுவ பண ஆதரவை கொடுத்து இஸ்ரேலிய இராணுவம் அவர்களை ஒரு மிகப்பெரிய இயக்கமாக, ஒரு கூலிப்படையாக மாற்றியிருந்தார்கள். பின்னாளில் இவர்கள் காசாவில் ஹமாஸினுடைய முக்கிய போராளிகளையும் தளபதிகளையும் ஆயுத கிடங்குகளையும் காட்டி கொடுத்ததில் மிகப்பெரிய பங்கு வகித்தார்கள். அது மட்டுமல்ல, ஹமாஸுக்கு எதிரான பிரச்சாரங்கள், காசாவில் ஹமாஸுக்கு எதிராக அங்கொன்றும் இங்கொன்றுமாக நடந்த போராட்டங்கள், ஹமாஸுக்கு எதிராக இஸ்ரேல் நடவடிக்கை, இராணுவத்தினுடைய நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஒரு பாலஸ்தீன மக்களை வைத்து, அதாவது அவர்களுடைய கைகளை கொண்டு அவர்களுடைய கண்களை குத்துவதைப் போல இந்த கூலிப்படையை மிகவும் திறமையாக இஸ்ரேல் பயன்படுத்தி வந்தார்கள். ஒரு கட்டத்தில் ஹமாஸ் இயக்கத்துடன் மோதுகின்ற அளவுக்கு இவர்கள் வளர்ந்து விடுவார்களோ என்ற அச்சம் பாலஸ்தீன மக்கள் மத்தியிலேயே எழுந்தது. ஏனெனில் அத்தனையும் இவர்கள் கையில் இருந்தவை இஸ்ரேலினுடைய, அமெரிக்காவுடைய அதிநவீன ஆயுதங்கள், இயந்திர துப்பாக்கிகள், ஆட்லரி செல்கள் என பல ஆயுதங்களை இஸ்ரேல் கொடுத்து வந்திருந்தார்கள். பின்னர் காசாவில் ஒரு போர் நிறுத்தம் ஏற்பட்ட பின்னரும் கூட சில பகுதிகளை தங்கள் கட்டுப்பாட்டில் எடுப்பதற்கு இவர்கள் நடவடிக்கை மேற்கொண்ட போது ஹமாஸ் இயக்கத்திற்கும் இவர்களுக்கும் இடையில் மிக கடுமையான மோதல் வெடித்திருந்தது. இதில் ஹமாஸ் இயக்கத்தின் சார்பில் பத்து பேருக்கு மேல் கொல்லப்பட்டார்கள். இந்த அபு ஷபாப் தலைமையிலான இஸ்ரேல் ஆதரவு கூலிப்படையின் சார்பிலும் இருபத்தி ஐந்து பேர் வரை கொல்லப்பட்டார்கள். ஒரு சில அபு ஷபாப்பினுடைய கூலிப்படைகளை பிடித்து காசா தெருக்களில் பகிரங்கமாகவே ஹமாஸ் இயக்கம் மரண தண்டனை விதித்தும் அவர்களை நிறைவேற்றியிருந்தார்கள். இப்படியான சூழ்நிலையில் தான் இந்த அபு ஷபாப் தலைமையிலான படையை பயன்படுத்தி ஹமாஸ் இயக்கத்தை பலவீனப்படுத்துவது, மீண்டும் ஒரு குழுவை உருவாக்குவதன் ஊடாக பாலஸ்தீன மக்கள் மத்தியில் குழப்பங்களை ஏற்படுத்தும் நடவடிக்கையை இஸ்ரேல் மேற்கொண்டு வந்த சூழ்நிலையில் அல்கசாம் படைப்பிரிவினரும் இஸ்லாமிய ஜிகாத் படைகளும் சுற்றி வளைத்து அபு ஷபாப் மற்றும் அவனுடன் இருந்த கூலிப்படைகள் தங்கியிருந்த தளத்தை சுற்றி வளைத்து மிக கடுமையான தாக்குதல் நடத்தியதில் இவர்கள் படுகாயமடைந்திருந்தார்கள். இந்த படுகாயமடைய அடைந்தவர்கள் இஸ்ரேலிய இராணுவ ஹெலிகாப்டர் ஊடாக அவசர அவசரமாக டெல் அவிவ் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு மருத்துவமனையில் வைத்து இவர்களுக்கு மிகப்பெரிய அளவிலான சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனாலும் தற்போது வைத்தியசாலைகளில் இருந்து வெளியான தகவல்களின்படி அபு ஷபாப்பும் அவனுடைய கூட்டாளிகள் ஐந்து பேரும் காயமடைந்தவர்கள் கொல்லப்பட்டுள்ளார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த செய்திகள் வெளியானதை அடுத்து பாலஸ்தீனர்கள் ஹமாஸின் கட்டுப்பாட்டில் இருப்பவர்கள் இனிப்புகளை பரிமாறியும் வெடிகளை கொளுத்தியும் தங்களுடைய கொண்டாட்டத்தில் ஈடுபட்டிருந்ததை கூட அங்கிருக்கும் காட்சிகள் வெளிப்படுத்தி இருந்தன. இந்த நிலையில்தான் ஹமாஸுக்கு எதிராக, பாலஸ்தீன ஜிகாத்துக்கு எதிராக, இஸ்ரேல் ஆக்கிரமிப்புக்கு எதிராக போராடும் இயக்கங்களுக்கு எதிராக அல்லது அவர்களை காட்டிக் கொடுக்கும் அவர்கள் தொடர்பான தகவல்களை இஸ்ரேலுக்கு வழங்கும் உளவாளிகள் இவ்வாறான கூலிப்படையினர் மீதான தாக்குதல்களில் நாங்கள் தொடர்ச்சியாக ஈடுபட இருப்பதாக ஹமாஸ் தலைவர் ஜாசிப் அல் பர்கோத்தி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இஸ்ரேல் ஆதரவு கூலிப்படையினுடைய தலைவர் கொல்லப்பட்டிருக்கின்றமை நிச்சயமாக இஸ்ரேலுக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு பின்னடைவு. அது மட்டுமல்ல, இஸ்ரேலை நம்பி காசாவுக்குள் ஹமாஸ் இயக்கத்துக்கு எதிராக யாராவது சென்றால் அவர்களின் முடிவு எவ்வாறு இருக்கும் என்பதற்கும் இது ஒரு பாடமாக அமைந்திருக்கின்றது. சபாப் மட்டுமல்ல, மேலும் ஐந்து கூலிப்படையை சேர்ந்தவர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அடுத்து தெற்கு லெபனானில் தொடர்ச்சியாக இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படைகள் வான்வழி தாக்குதல்களை நடத்தி வரும் சூழ்நிலையில் இம்முறை ஐக்கிய நாடுகள் சபையினுடைய யுனிஃபில் அமைதிப்படை தெற்கு லெபனான் பகுதியில் இஸ்ரேல் நடத்தும் வான்வழி தாக்குதல்கள் ஐநா தீர்மானத்தை முழுக்க முழுக்க மீறும் செயற்பாடெனவும் மருணா மஜாடல் பராஷி கிராமங்களில் இந்த தாக்குதல் நடத்தி இருக்கின்றமை ஆயிரத்தி எழுநூற்றி ஒன்று பிரிவின்படி தெளிவான ஒரு பாதுகாப்பு ஒப்பந்த மீறலாகும். ஐநா பாதுகாப்பு கவுன்சிலின் தீர்மானத்துக்கு முழுக்க முழுக்க முரணான நடவடிக்கையை இஸ்ரேலிய பாதுகாப்பு படைகள் மேற்கொண்டு வருகின்றார்கள். இது குறித்து ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலும் நாங்கள் முறையிட்டு வருகின்றோம். குறிப்பாக இந்த ப்ளூ லைன் என்று சொல்லக்கூடிய ஐநா அமைதிப்படைக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய கோடுகளை கடந்து வந்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்துவது ஏற்றுக்கொள்ள முடியாதெனவும் ஐநா இது தொடர்பில் விரைந்து முடிவெடுக்க வேண்டும் என்று யுனிஃபில் ஐநா அமைதிப்படையினுடைய லெபனானுக்கான தலைவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இது ஹிஸ்புல்லாக்கள் குறிப்பிடவில்லை, ஐநாவின் உடைய படை அங்கு குறிப்பிடுகின்றார்கள். இஸ்ரேல் ஐநா சாசனத்தை மீறி அங்கு தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இதை ஐநா தட்டி கேட்க வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற விடயங்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அடுத்து லெபனானில் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை களைவதற்கு தற்போதுள்ள தங்களின் உடைய பொம்மை அரசாங்கத்தினூடாக ஜோசப் அவுன் தலைமையிலான லெபனான் அரசாங்கத்தினூடாக பல்வேறுபட்ட நடவடிக்கைகளை இஸ்ரேல் மேற்கொண்ட போதிலும் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை இவர்களினால் களைய முடியவில்லை. ஒரு கட்டத்தில் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை லெபனான் இராணுவம் களைய முயன்றால் லெபனான் இராணுவத்தின் மீதும் தாக்குதல் நடத்துவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்று ஹிஸ்புல்லா ஒரு நேரடி எச்சரிக்கை விடுத்திருந்தார்.
இது எங்கே லெபனானுக்குள் ஒரு உள்நாட்டு போரை ஏற்படுத்துமா என்ற அச்சங்களையும் எழுப்பியிருந்தது. ஏனெனில் லெபனான் இராணுவத்தை விட அதிகளவான நவீன ஆயுதங்களை ஹிஸ்புல்லாக்கள் வைத்திருக்கின்றார்கள். நன்கு பயிற்றப்பட்ட போராளிகளும் அவர்களிடம் இருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் தான் லெபனான் படைகளினாலோ அரசினாலோ ஹிஸ்புல்லாக்களுடைய ஆயுதங்களை களைய முடியாத சூழ்நிலையில் தற்போது லெபனானுக்கு இஸ்ரேல் தன்னுடைய நேரடி பிரதிநிதிகளை அனுப்பி ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை களைவது, உள்நாட்டுக்குள்ளேயே ஹிஸ்புல்லாக்களுக்கு எதிரான பிரச்சாரங்களை மேற்கொள்வது போன்ற பல்வேறுபட்ட நடவடிக்கைகளுக்காக இஸ்ரேலினுடைய சிறப்பு தூதுவர் லெபனான் சென்றடைந்திருக்கின்றார். இவருடன் லெபனான் அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்தும் என்ற செய்திகள் வெளியான சூழ்நிலையில் ஹிஸ்புல்லாவினுடைய தலைவர் நயீம் காசிம் ஒரு அறிவிப்பை விடுத்திருக்கின்றார். தெற்கு லெபனானிலும் பெய்ரூட்டிலும் லெபனான் முழு பகுதிகளிலும் இஸ்ரேல் தொடர்ச்சியாக தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். லெபனானுடன் செய்யப்பட்ட போர் நிறுத்தத்தை மீறி நூற்றுக்கணக்கான தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்திவிட்டார்கள். இதில் நூற்றுக்கணக்கான லெபனான் பொதுமக்களும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில் இஸ்ரேலினுடைய ஆக்கிரமிப்பு படைகளின் தாக்குதலை தடுக்க முடியாத, இஸ்ரேலை தடுத்து நிறுத்த முடியாத லெபனான் அரசு இஸ்ரேலுடன் நேரடியாக பேச்சுவார்த்தை நடத்துவது மிகப்பெரிய சந்தேகங்களை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதற்கு மக்கள் பிரதிநிதிகளையும் சேர்த்து கொண்டிருப்பது மக்களை இஸ்ரேலுக்கு அடிமையாக்குவதற்கான அல்லது இஸ்ரேலுக்கு இந்த நாட்டை ஆக்கிரமிப்பதற்கு அனுமதி கொடுப்பதற்கான ஒரு விடயமாகத்தான் பார்க்கின்றோம். எவ்வாறு சிரியாவில் ஏனைய பிரதேசங்களில் காசாவில் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு படிப்படியாக தன்னுடைய கரங்களை விரிவடைய செய்து அந்த பிரதேசங்களை ஆக்கிரமிக்கின்றார்களோ அதே போன்றதொன்று நடவடிக்கையைத்தான் தற்போது இங்கும் செய்ய இருக்கின்றார்கள். லெபனான் அரசு இந்த தேசத்தை இஸ்ரேலுக்கு காட்டி கொடுக்க போகின்றதா என்றொரு கேள்வி எழுப்பியிருக்கின்றார். எனவே இஸ்ரேலின் ஆக்கிரமிப்புக்கு இடமளிக்காமல் ஒட்டுமொத்த லெபனானும் ஒன்று சேர வேண்டிய நேரம் இது. அல்லாவிட்டால் ஆக்கிரமிப்பின் அடிமைகளாக காலம் முழுவதும் இருக்க வேண்டி வரும் என நயீம் காசிம் ஒரு தெளிவான எச்சரிக்கையை விடுத்திருக்கின்றார். ஆனால் அங்குள்ள ஜோசப் அவுன் தலைமையிலான அரசு அது ஒரு பொம்மை அரசு, அதை இயக்குபவர்கள் அமெரிக்கா இஸ்ரேல் என்பதை நாங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கின்றோம். இந்த நிலையில் ஹிஸ்புல்லாக்களின் ஆயுதங்களை களைவதற்கு லெபனான் அரசுக்கு அல்லது அரசு படைகளுடன் இணைந்து இஸ்ரேல் நேரடியாக களமிறங்கினால் ஒரு இரண்டு முனை களத்தை ஹிஸ்புல்லாக்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். ஒன்று, இஸ்ரேல் படைகளை எதிர்கொள்ள வேண்டும், சம நேரத்தில் லெபனான் இராணுவத்தையும் எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படலாம் என்பதுதான் போரியல் ஆய்வாளர்களுடைய கருத்தாக இருக்கின்றது. இது எவ்வாறு மாற்றமடைய போகின்றது, இவ்வாறான ஒரு மோதல் ஏற்பட்டால் லெபனான் மக்கள் யாரை ஆதரிக்கப் போகின்றார்கள் என்பதெல்லாம் ஒரு மிகப்பெரிய கேள்வியாகத்தான் தற்போது எழுந்திருக்கின்றன.
அடுத்து ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் ஆதரவு பெற்ற கெத்ராமி எலைட் படைகள் ஏமனின் கத்ராமூத் பிராந்தியத்தில் உள்ள செயுன் நகரை கைப்பற்றியிருக்கின்றன. இது சவுதி ஆதரவு பெற்ற கத்மாவித் பழங்குடி கூட்டணியை வீழ்த்தி ஐக்கிய அரபு எமிரேட்ஸினுடைய படைகள் கைப்பற்றியிருப்பது சவுதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் இடையே ஒரு முருகல் நிலையை ஏற்படுத்தி இருக்கின்றது. நிமார், அப்ஜான் மற்றும் ஸ்பாடன் உட்பட ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் வழங்கிய கவச வாகனங்கள் மூலம் இவர்கள் சவுதி ஆதரவு பெற்ற பழங்குடி படைகளை வீழ்த்தி தெருக்களில் செல்லக்கூடிய காட்சிகள் வெளியாக இருக்கின்றன. எனவே ஏமன் பிரதேசத்தை தளமாக கொண்டு ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் சவுதி அரேபிய ஆதரவு படைகளுக்கிடையில் நேரடியான ஒரு மோதல் வெடித்திருப்பதால் அது சவுதி ஐக்கிய அரபு எமிரேட்ஸுக்கு இடையில் மிகப்பெரிய முறுகலை ஏற்படுத்தி இருக்கின்றது. இது எவ்வாறு அடுத்து வரும் நாட்களில் ஏமன் பிரதேசங்களில் செல்லப் போகின்றது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். இறுதியாக அமெரிக்கா மேற்குலக நாடுகளுடன் மிகப்பெரிய மோதல் போக்கு, பொருளாதார தடைகள் என்பன அதிகரித்திருக்கும் சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் புடின் நேரடியாக இந்தியாவுக்கு வருகை தந்திருப்பது அமெரிக்கா மேற்குலக நாடுகளை மிக பெரும் அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது. ஏனெனில் உக்ரைன் போரில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் ரஷ்ய அதிபர் புடினுக்கு பிடிவாரண்டை பிறப்பித்திருக்கின்றார்கள். இந்த பிடியாணை பிறப்பிக்கப்பட்ட பின்னர் தனக்கு மிக மிக நெருக்கமான நட்பு நாடுகள், உதாரணமாக வடகொரியா, சீனா, பெலாரஸ் போன்ற ஒரு சில நாடுகளை தவிர பெரிய அளவில் ரஷ்ய அதிபர் புடின் எந்த ஒரு நாட்டுக்கும் பயணம் செய்யவில்லை. ஐசிசி விதிகள் ஒருபுறம் இருக்க, தன்னுடைய பாதுகாப்பு காரணங்களுக்காக மறுபுறம் இந்த பயணத்தை மேற்கொள்ளவில்லை. ஆனால் தற்போது இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் அழைப்பை ஏற்று ரஷ்ய அதிபர் புடின் நேரடியாக இந்தியாவுக்கு பயணம் செய்திருக்கின்றார். அங்கு அவருக்கு மிக பிரமாண்டமான ஒரு வரவேற்பு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. மரபுகள் சம்பிரதாயங்களை எல்லாம் மீறி இந்திய பிரதமர் நரேந்திர மோடி நேரடியாக விமான நிலையத்திற்கு சென்று விமானத்தின் வாசலிலேயே புடினை கட்டித்தழுவி வரவேற்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, ரஷ்ய இந்திய உறவுகளை யாராலும் பிரிக்க முடியாது என்ற ஒரு செய்தியை புடினும் கூறுகின்றார். புடின் பக்கத்திலிருந்து மோடியும் கூறுகின்றார். இது நிச்சயமாக ரஷ்ய உறவுகளை துண்டிக்க வேண்டும், ரஷ்யாவிடம் வாங்கும் எண்ணெயின் அளவை குறைத்து கொள்ள வேண்டும் என்று மிகப்பெரிய மிரட்டல் விடுத்த ட்ரம்புக்கு முகத்தில் அறைந்ததைப் போல சம்பவத்தை இந்தியா செய்திருக்கின்றார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ரஷ்யாவுடனுடைய உறவை துண்டிக்க வேண்டும் என இந்தியாவுக்கு அமெரிக்கா அழுத்தம் கொடுக்கும் சூழ்நிலையில் ரஷ்ய அதிபர் புடினை நேரடியாக இந்தியா வரவேற்றிருக்கின்றது. அது மட்டுமல்ல, செய்தியாளர் சந்திப்பில் புடினும் மோடியும் நேரடியாக கலந்து கொண்ட போது கூடங்குளம் உட்பட இந்தியாவின் மிகப்பெரிய அணுசக்தி திட்டங்களில் பாரிய முன்னேற்றங்களை ஏற்படுவதையும் அதற்கு அணுசக்தி தொழில்நுட்பங்களை பகிர்ந்து கொள்வதிலும் நாங்கள் முழுமையாக தயாராக இருக்கின்றோம். இந்தியா முன்பு இருந்ததை விட மிகப்பெரிய வளர்ச்சி கண்டிருக்கின்றார்கள். அணு உலைகள் மற்றும் அணுசக்தி திட்டங்கள் நன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. மேலும் இந்தியாவில் சுத்தமான மலிவு விலையில் எரிசக்தி விநியோகத்தை கணிசமாக அதிகரிப்பதற்கு அணுசக்தி துறையில் முதலீடு செய்வதற்கும் அணுசக்தி தொழில்நுட்பங்களை இந்தியாவுடன் பகிர்ந்து கொள்வதற்கும் நாங்கள் தயாராக இருக்கின்றோம் என்ற ஒரு அறிவிப்பையும் வெளியிட்டு மேற்குலகத்திற்கு அதிர்ச்சி கொடுத்திருக்கின்றார் புடின்.
இவை அன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்திகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கு நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அகிலம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.